ரஷ்யாவின் புதிய பயங்கர ஆயுதம் உக்ரைனில் நடக்கும் போரை இன்னும் கோரமாக மாற்றியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைனின் டொனட் பகுதியிலுள்ள டோலின்ஸ்கே நகரம் ரஷ்யாவின் புதிய தாக்குதல்களின் மையமாக மாறியுள்ளது. சமீபத்தில் இருநூற்று ஐம்பது கிலோகிராம் எடையுடைய கிளைடு குண்டு நகரின் நிர்வாக கட்டிடத்தை தாக்கி மூன்று குடியிருப்பு பகுதிகளையும் அழித்தது. இதனுடன் நகரம் முழுவதும் ட்ரோன்கள் தாக்குதல்களில் சத்தம் முழங்கியதுடன் ரஷ்யா போக்ரோவ் நகரத்தை சுற்றி வளைத்து வெல்ல முயற்சி செய்வதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நகரத்திற்கு செல்லும் சாலை வழிகளை துண்டிக்க ரஷ்யா தீவிர தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. இந்த தாக்குதல்களில் புதிய ஆபத்தான ஆயுதம் வெளிப்பட்டுள்ளதாகவும் இங்கு சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இந்த ட்ரோன்கள் சாதாரண ட்ரோன்களைப் போல ரேடியோ அலையை பயன்படுத்தாது பைபர் கேபிள் வழியாக நேரடி கட்டுப்பாட்டை பெற்றுள்ளன. இதனால் அவை எலக்ட்ரானிக் தடையிலிருந்து பாதுகாப்பாக இருக்கின்ற நிலையில் உக்ரைன் வீரர்கள் இந்த ட்ரோன்கள் காரணமாக பாதுகாப்பான இடங்களில் கூட தீவிர கண்காணிப்பு எதிர்நோக்க வேண்டியிருப்பதாக இங்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் போர் முன்னணியில் இருக்கும் வீரர்கள் கடுமையான மன அழுத்தம் மற்றும் இடைவேளையின்றி நீண்ட நேரம் போராட வேண்டியதாக உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த புதிய ட்ரோன் யுத்திகள் போரை மாற்றும் பயங்கர ஆயுதமாக மாற்றியுள்ளதாகவும் உக்ரைன் தொடர்ந்து எதிர்ப்பு அளித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. ஜப்பானின் பாபா வங்கா என்று அழைக்கப்படும் டியோ டட்சுகி என்பவரின் தீர்க்க தரிசனம் ஒன்று தற்போது வைரலாகி வருகின்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு குறித்த ஒரு புத்தகத்தை எழுதிய ஜப்பானிய மாங்கா கலைஞரான டியோ டட்சுகி என்பவரின் கணிப்புகள் தொடர்ந்து பாபா வங்காவின் கணிப்புகளுடன் ஒப்பிடப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் தற்போது இவர் வெளியிட்டுள்ள கருத்துக்களும் மக்கள் மத்தியில் பாரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஒரு மர்ம வைரஸ் உருவாகும் என்றும் அது ஏப்ரல் மாதத்தில் குறைந்து மறைந்துவிடும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். மேலும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டில் அதே வைரஸ் மீண்டும் மிகவும் மோசமான தாக்கத்துடன் உருவாகி பரவும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இதே தீர்க்க தரிசனம் தற்போது பாபா வங்காவுடைய எதிர்கால கணிப்புடன் ஒப்பிடப்பட்டு வைரலாகி வருகின்றது. அதன்படி இரண்டாயிரத்து முப்பதிற்கும் இன்னும் நான்கு ஆண்டுகள் இருக்கும் நிலையில் வைரஸ் தாக்கம் மெல்ல மெல்ல அதிகரித்து வருகின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. ஏற்கனவே பாபா வங்காவின் கணிப்புகள் பல பலித்திருக்கும் நிலையில் இதுவும் நடந்துவிடுமோ என்ற அச்சம் மக்களிடையே எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகத்தில் இருந்து விலகுவதாக எலான் மஸ்க் அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இது தொடர்பில் எலான் மஸ்க் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தள பக்கத்தில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். அமெரிக்க அரசின் நிர்வாக செலவினங்களை குறைக்க டிஓஜிஇ என்ற புதிய துறை உருவாக்கப்பட்டு பிரபல தொழிலதிபர் எலான் மஸ்க் அதன் செயல் தலைவராக நியமிக்கப்பட்டார். ட்ரம்ப் அளித்த இந்த பதவியில் நூற்று முப்பது நாட்கள் பணியாற்ற எலான் மஸ்க் ஒப்புக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து அதிரடியாக நிர்வாகத்தில் அவர் பல மாற்றங்களை கொண்டு வந்தார். இதன் மூலம் அமெரிக்க அரசுக்கு ஒரு நாள் செலவில் இருந்து இந்திய மதிப்பில் ரூபாய் முப்பத்து நான்காயிரம் கோடி வரை குறைக்கப்பட்டது. இந்த நிலையில் தனது பொறுப்பிலிருந்து விலகுவதாக எலான் மஸ்க் திடீர் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில், சிறப்பு அரசாங்க ஊழியர் என்ற எனது பணிக்காலம் முடிவுக்கு வந்துள்ளது. தேவையற்ற செலவினங்களை குறைக்கும் பணியில் ஈடுபட வாய்ப்பளித்த டிரம்பிற்கு நன்றி என தெரிவித்துள்ளார். காசா போர் நிறுத்தத்திற்கான அமெரிக்காவின் திட்டத்தை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒப்புக்கொண்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க தூதர் ஸ்டீவ் விட்காஃப் இந்த திட்டத்தை முன்மொழிந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் காசா பகுதியில் பிணை கைதிகளாக உள்ளவர்களின் குடும்பத்தினரிடம் நெதன்யாகு தனது ஒப்புதலை தெரிவித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பலஸ்தீனிய போராளி குழுவான ஹமாஸ் முன்னதாக இந்த திட்டத்தை பெற்றுள்ளதாகவும் அதை ஆய்வு செய்து வருவதாகவும் தெரிவித்திருந்த நிலையில் இந்த முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேலால் ஆதரிக்கப்படும் இந்த அமெரிக்க திட்டத்தின் சாத்தியமான ஏற்றுக்கொள்ளல் அப்பகுதியில் விரோத போக்கை நிறுத்துவதற்கும் பிணை கைதிகளை விடுவிப்பதற்கும் நடந்து வரும் முயற்சிகளில் மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. அமெரிக்கா இலங்கை மீது விதித்த கட்டண கொள்கைகளை மாற்றியமைப்பதற்கான இரண்டாவது உயர்மட்ட கலந்துரையாடல் நேற்றைய தினம் வாஷிங்டனில் நடைபெற்றது. நிதி மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மை பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரியபெரும தலைமையிலான இலங்கை தூதுக்குழுவின் பங்கேற்புடன் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகத்தின் அழைப்பின் பேரில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கலந்துரையாடலின் போது இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு வர்த்தக உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. முன்னதாக இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதியன்று வாஷிங்டனில் முதல் கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் இலங்கையும் அமெரிக்காவும் விரைவில் ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்றும் ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானில் நேற்றைய தினம், அதாவது இருபத்தி ஒன்பதாம் திகதி மாலை திடீரென்று நிலநடுக்கம் ஏற்பட்டது.
இந்திய நேரப்படி மாலை நான்கு ஆறு மணியளவில் இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் நான்கு தசம் நான்காக பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் முப்பது தசம் ஒன்று நான்கு டிகிரி வடக்கு அட்சரேகையிலும் எழுபது தசம் மூன்று ஆறு டிகிரி கிழக்கு தீர்க்க ரேகையிலும் இருக்கும் என முதலில் தீர்மானிக்கப்பட்டது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம் மற்றும் பாதிப்பு குறித்து எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. சர்வதேச வரி விதிப்புகள் குறித்து அமெரிக்க நீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்பிற்கு கனடா ஆதரவினை வெளியிட்டுள்ளது. அமெரிக்காவின் சர்வதேச வர்த்தக நீதிமன்றம் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விதித்த பரந்த வரி நடவடிக்கைகள் சட்டவிரோதமானவை என தீர்ப்பு வழங்கியதை கனடா பிரதமர் மார்க் கார்னி மிகுந்த மகிழ்ச்சியுடன் வரவேற்பதாக தெரிவித்துள்ளார். அமெரிக்க நீதிமன்றம் குறித்த சட்டத்தை பயன்படுத்தி ட்ரம்ப் உலகளாவிய அளவில் விதித்த வரிகளை சட்டபூர்வமற்றவை என தள்ளுபடி செய்தது. இந்த தீர்ப்பு கனடா, மெக்சிகோ மற்றும் சீனாவிற்கு விதிக்கப்பட்ட விடுதலை நாள் வரிகள் மற்றும் ஃபென்டனில் தொடர்பான வரிகளையும் முற்றாக தடுத்து நிறுத்தியுள்ளது. குறித்த சட்டத்தின் கீழ் விதிக்கப்பட்ட அமெரிக்க வரிகள் சட்டவிரோதம் மற்றும் நீதியற்றவை என்பதே கனடாவின் நீண்டகால நிலைப்பாடு என பிரதமர் தெரிவித்துள்ளார். இந்த நீதிமன்ற தீர்ப்பு அதனை உறுதி செய்கின்றது என அவர் மேலும் தெரிவித்திருந்தார். எனினும் அமெரிக்காவுடன் தமது வர்த்தக உறவு இன்னும் மோசமான பாதிப்புகளை சந்தித்து வருகின்றது என்றும், குறிப்பாக உருக்கு, அலுமினியம் மற்றும் வாகன துறைகளில் இருநூற்று முப்பத்தி இரண்டு வரிகள் விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருந்தார். உலக அளவில் கனடாவின் வர்த்தக நடவடிக்கைகளை மேம்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதமர் கர்னி தெரிவித்துள்ளார். தென்கொரியாவின் போஹோங்கில் கடற்படை விமானம் விபத்துக்குள்ளானதில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். நான்கு பணியாளர்களை ஏற்றிச் சென்ற தென்கொரிய கடற்படையின் பி மூன்று சி ரோந்து விமானம் பயிற்சியின் போது போஹோங்கில் புறப்பட்ட சில மணி நேரங்களிலேயே விபத்துக்குள்ளானது. விபத்துக்கான காரணம் இதுவரை தெரியவில்லை. விபத்து நடந்த இடத்திலிருந்து இதுவரை மூன்று உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதோடு எஞ்சிய நபரை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகின்றமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது.